எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தேங்காய் லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 தேங்காய் உடச்சி கீனி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு நெய், 1 கப் அளவுக்கு சர்க்கரை, 200 கிராம் காய்ச்சி ஆற வச்ச பால், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு 15 நிமிஷம் நல்லா அந்த பால்லே வேக வச்சுட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திரண்டு வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு இல்லைனாலும் கருப்பு எள்ளில் நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் தேங்காய் லட்டு செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.